அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை அப்படின்றது நல்ல சேர்க்கை. சுக்கிரன் செவ்வாய் அப்படின்னு சேர்க்கை அப்படின்ற சொல்லக்கூடிய சேர்க்கை வந்து நல்ல சேர்க்கை. இந்த சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கைக்கு இடையில ஏதானும் ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட லக்னத்துக்கு அந்த இடைப்பட்ட கிரகம் யாருன்னு பார்க்கணும். சுக்கிரன் செவ்வாய், அந்த சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் இடையில கேதுவோ அல்லது ராகுவோ நிக்குது அப்படின்னா கண்டிப்பா தம்பதியர் வந்து சந்தேகம் இல்லாம பிரிஞ்சிடுவாங்க. அல்லது மேற்படி வேற கிரகங்கள் இருக்கு சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் நடுவுல, சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் நடுவுல லக்னாதிபதி இருந்தா அந்த தம்பதியர் வந்து பிரியவே மாட்டாங்க. அது ஆண் ஜாதகத்திலேயோ பெண் ஜாதகத்திலேயோ எங்க இருந்தாலும் பொருந்தும். அதே சுக்கிரன் செவ்வாய்க்கு நடுவுல அஞ்சாம் அதிபதி இருந்தா அவங்க ரெண்டு பேருக்குள்ளார நல்ல அறிவு சார்ந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதே சுக்கிரனுக்கு செவ்வாய்க்கு நடுவுல ஏழாம் அதிபதி இருந்தா அவங்க திருமண வாழ்க்கை பரஸ்பரம் நல்ல ஹெல்த்தியான உறவோட நல்லபடியா கடைசி வரைக்கும் வாழ்வாங்க. அதுவே அந்த சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் நடுவுல ஆறாம் அதிபதியோ அல்லது அஷ்டமாதிபதியோ இருந்தால் பிரச்சனையோடையே வாழ்ந்துட்டு இருப்பாங்க அவங்க. ஈவன் அந்த லக்னத்துக்கு அது தீய கிரகமா இருந்தா அவங்க வாழ்க்கை முறிவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா ராகுவோ கேதுவோ செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் இடையில இருந்தா மூணு கிரகம் இருக்கணும் ஒரே இடத்துல. சுக்கிரன் செவ்வாய் இந்த ரெண்டுத்துக்கு நடுவுல கேது இருந்ததுன்னா கட் பண்ணிடும். அந்த ரெண்டுத்துக்கு நடுவுல ராகு இருந்ததுன்னா அந்த ராகுனுடைய ஸ்தான பலம் எப்படி இருக்குன்றதை பார்த்து தான் டிசைட் பண்ண முடியும். அதே சுக்கிரன் செவ்வாய்க்கு நடுவுல அஷ்டமாதிபதியோ ஆறு கூடையவனோ இருந்தா அதுவும் பஞ்சாயத்து தான். லக்னாதிபதியோ அஞ்சாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ சுக்கிரன் செவ்வாய்க்கு நடுவுல பலம் கொடுத்துட்டாங்கன்னா அந்த தம்பதியர் பிரியாம வாழ்வாங்க சார். அங்கதான் உறவுகளுக்குள்ளார திருமணம் செய்துக்கிறது, அத்தை புள்ள மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்ற மாதிரிலாம் வரும். ஸோ ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே சுக்கிரன் செவ்வாய் இணைவு அப்படின்றத மட்டும் இல்லாமல் அந்த சுக்கிரன் செவ்வாயை வேற எதுவும் கிரகங்கள் பார்க்குதா, அந்த ரெண்டு கிரகத்துக்கு நடுவில் வேற ஏதான கிரகங்கள் இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்த்து நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா நல்ல சிறப்பான திருமண வாழ்க்கையை நம்மளால் அமைச்சு கொடுக்க முடியும் அப்படின்னா மிக இல்லை. மிக்க நன்றி. மற்றொரு பதிவில் சந்திப்போம்.